අපි ආපදාව සඳහා මේ වසරේ වෙන් කරපු මුදල් තියෙනවා. ඒ මුදල් මුළුමනින්ම
நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலையால் ஏற்படவுள்ள உயிரிழப்புகளை தடுக்கவும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவையான நிவாரணங்களை வழங்கவும் விரைந்து செயற்படுமாறு மக்கள் பிரதிநிதிகளுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உத்தரவிட்டுள்ளார். மோசமான வானிலை காரணமாக நாட்டில் ஏற்பட்டுள்ள அவசரகால அனர்த்த நிலைமை மற்றும் நிவாரண சேவைகள் குறித்து ஆராயும் நோக்கில் இன்றைய தினம் நாடாளுமன்றில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். தமது மாவட்டங்களுக்கு சென்று பாதிக்கப்பட்ட மக்கள் தொடர்பில் கேட்டறியுமாறு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அறிவுறுத்திய ஜனாதிபதி, மக்களுக்கு தேவையான பாதுகாப்பு மற்றும் நிவாரணங்களை வழங்க உடனடியாக தலையிடுமாறு ஆளுங்கட்சி மற்றும் எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கு அறிவுறுத்தினார். பிரதானமாக மக்களின் பாதுகாப்பு, மீட்பு பணிகள் மற்றும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சுகாதாரம் உள்ளிட்ட நிவாரண சேவைகளை தொடர்ந்து வழங்குவது குறித்து இதன்போது கலந்துரையாடப்பட்டது. மேலும் உயர்தர பரீட்சையை நடத்துவது மற்றும் தொடர்ச்சியான கல்வி நடவடிக்கைகள் குறித்தும் விசேட கவனம் செலுத்தப்பட்டது. அனர்த்த நிலைமை காரணமாக முகாம்களில் உள்ள மக்கள், வீடுகளில் சிக்கியிருப்போர் மற்றும் உறவினர்களின் வீடுகளில் தங்கியுள்ளவர்களுக்கு சமைத்த உணவு மற்றும் உலர் உணவுப் பொருட்களை தொடர்ந்து வழங்குமாறும் ஜனாதிபதி அறிவுறுத்தினார். சேதமடைந்த வீடுகள் மற்றும் விவசாய நிலங்களுக்கு இழப்பீடு வழங்கும் பொறிமுறை குறித்தும் ஜனாதிபதி கவனம் செலுத்தினார். அத்துடன் நீர்ப்பாசன கட்டமைப்பு மற்றும் அதன் பாதுகாப்பு தொடர்பிலும் மண்சரிவு அபாயம் உள்ள பகுதிகளில் நெடுஞ்சாலை கட்டமைப்பின் பாதுகாப்பு குறித்தும் விசேட கவனம் செலுத்தப்பட்டது. வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் வழங்கப்படும் புதிய தரவுகளின் அடிப்படையில் அனர்த்த சூழ்நிலைகளை தடுப்பதற்கான முன்கூட்டிய திட்டங்களை தயாரிக்குமாறும் ஜனாதிபதி அறிவுறுத்தினார். இந்த கூட்டத்தில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
කරා. නමුත් දැන් ටිකකට ඉස්සෙල්ලා අපි කතා කරේ සෙනසුරාදාත් නොතිය ඉන්න. මේ දවස් තුනම එතකොට ඒ ලෙවල් තියන්නේ නෑ. අපි ආයෙත් හෙට දවස්.
දවස් 4ක් තියෙනවා අතර.